ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th and 12th ஸ்டாண்டர்டுக்கு ஆல்ரெடி வந்து புது பேட்ச் வந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஐ மீன் புது பேட்ச் மீன்ஸ் நம்ம வந்து அந்த கிராஷ் சீரியஸை பற்றி வீடியோக்கள் நிறைய போட்டிருந்தோம். அண்ட் அது வந்து கிராஷ் சீரியஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம், அது வேறு பிரச்சனை. இப்போ நம்ம என்ன பேச வந்திருக்கோம் அப்படின்னா, புதுசாக இப்போ 10th 11th வந்திருப்பீங்க, 11th to 12th வந்திருப்பீங்க. இப்போ என்ன சினாரியானா, யாருமே இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, Padikave thonalaya அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேருந்து எந்திரிச்சு ஒரு 9-10 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுறோம், டிவி பார்க்குறோம், இல்லை கிரவுண்டுக்கு விளையாட போகிறோம், இல்லைனா வந்து ஒரு கேம் ஆடுறோம், இல்லை வந்து ஏதாவது ஒரு சினாரியாலாம் நம்ம இருக்கோம். தவிர நம்ம படிக்கிறத ஆர்வம் காட்ட முடியல. ஆனால் கரெக்டாக ஃபைனலி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டையிலையோ ஒரு ஆஃபேலையோ வரும்போது படிக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக கஷ்டம். அதை தான் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்ன மேட்ரு அப்படின்னா, இங்கே வந்து எல்லாத்துக்கும் இருக்க பிரச்சனை படிக்கவே தோணலை. இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் அஃபீஷியலாக இந்த ஃபேஸ்புக்கு, இதில் யூடியூபு, இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் நேரம் செலவழிக்கிறதுலே கரெக்டாக இருக்குது எல்லாத்துக்கும். அண்ட் ப்ளஸ் முக்கியமான இது வந்து கேம். ஸோ இந்த மாதிரி பல கேமுக்கு அடிக்ட் ஆகிருக்கீங்க. அண்ட் ஆல்சோ பல விஷயங்களுக்கும் அடிக்ட் ஆகிருப்பீங்க. ஸோ இதுலேருந்து வெளியே வர முடியுமா எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் வேறு மாதிரி. பட் இப்போ நம்ம யோசிக்க வேண்டியது அது கிடையாது. இந்த ஒரு வருஷம் நம்ம வந்து எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி உங்கள் சீனியர்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே அந்த கட் ஆஃபை வச்சு இந்த காலேஜ் கிடைக்குமா அந்த காலேஜ் கிடைக்குமான்னு இப்போ கெஞ்சிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலமை உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா என்னென்னா, ஒரு நல்ல மார்க் எடுத்தால் தான் நல்ல கல்லூரி கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. பெற்றவங்களோட இந்த கஷ்டப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னாலே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்க நல்ல டியூஷன் கிடைக்காதா, நல்ல ஸ்கூல் கிடைக்காதா, ஸ்கூலில் வந்து நல்ல ஸ்கூல் கிடைச்சாலும் நிறைய ஃபீஸ் கட்டி படிக்க வச்சாலும் நீ படிக்க மாட்டியா, அதுக்கு ஒரு கோச்சிங் கிளாஸ் அனுப்புகிறாங்க. ஸோ நீ ஃபிசிக்ஸ் ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரி ஒரு டியூஷன், மேக்ஸ் ஒரு டியூஷன் போகிற, எல்லாத்துக்கும் போய் கடைசியில் கட் ஆஃப் மார்க்கும் எடுக்கல, மார்க்கும் கம்மி, டோட்டலும் கம்மினா நம்மளால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ நம்மளால் வேஸ்ட் ஆஃப் டைம், நம்ம சைடில் வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணிட்டிங்கனாலே பேரண்ட்ஸ்க்கும் money waste and time waste. So இதுலேருந்து என்ன புரிய வருது அப்படின்னா, நீ வந்து ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதான் இங்கே உண்மையான விஷயம். நீ அந்த விஷயத்தை நீ வந்து யோசிச்சிட்டனாலே படிக்க தோணும். நான் வந்து இங்கே வந்து டிப்ஸு கொடுத்து ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லி, இது சாப்பிட்டா புத்தி வரும், அது சாப்பிட்டா புத்தி வரும், இப்படி எக்ஸசைஸ் பண்ணால் புத்தி வரும் அப்படிலாம் சொல்கிறேன். நறுக்குன்னு சொல்ல போனால் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதுதான் நடக்கும். நீ வந்து படிக்கலை, எதுவுமே உனக்கு தெரியல, லாஸ்ட்டாக பப்ளிக்கில் வந்து கோட்டை விட்ற அப்படின்னா 12th mark ஒரு மேட்ரு கிடையாது அப்படிங்கிறது இருக்குது. உன் ஸ்கில்லு தான் மேட்ரு. பட் 12th mark வச்சு தானே எல்லா இடத்துலையும் இன்றைக்கி எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ அதனால் நீ உள்ளே போகிறக்கு, நல்ல ஒரு கல்லூரியில் உள்ளே போகிறதுக்கு இந்த மார்க் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோ. அண்ட் ப்ளஸ் நீ உங்கள் அப்பா அம்மாவை நினச்சிக்க, இந்த இடத்துல அவங்கள நினச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் வேர்வை சிந்தி படிக்க வைக்கிறாங்கிறது நினச்சிங்கன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக படிச்சிருவ. பசங்க கூட சுற்றுறது, பொண்ணுங்கிட்ட பேசுகிறது, இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் இருந்ததுனாலே நம்மளுடைய படிப்பு வந்து கெட்டு போயிடுது. ஸோ இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன். ஸோ இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு படித்தோம்னா நீங்கள் நினைக்காத அளவுக்கு ஒரு மார்க் எடுப்பீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். 300 மார்க் எடுத்திருப்பீங்க 11th, ஆனால் 12th 500க்கு மேலே எடுப்பீங்கிறது நான் ஷுவார் கொடுக்குறேன். நம்ம சேனல் உறுதுணையாக இருக்கும். நம்ம சேனலை அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் மோட்டிவேஷனுக்காக நான் இது பேசலை, உங்களுக்கு புத்திமதி சொல்லணும்னு தான் நான் பேசுகிறேன். இது வந்து யாருக்கு அப்படின்னா 80% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ படிக்கிறதே கிடையாது, சும்மா தான் சுற்றுறாங்க. அண்ட் 10லேருந்து 20% டியூஷன் கிளாஸஸ் போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். டியூஷன் கிளாஸஸ் போனாலும் நம்ம நினச்சி உட்காந்து வீட்டில் உட்காந்து படிக்கணுங்கிறது அதுவும் தெரிய மாட்டேங்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த டைமோட ப்ரீஷியஸான ஒரு விஷயம் எப்போ தெரிய வரும்னா கடைசி அந்த பப்ளிக் டைம் தான். ஸோ அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா டெய்லி 2 ஹார்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் 8 டேஸ் டைம் இருக்குது லீவில். இந்த லீவில் நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் டெய்லியும் ஏதோ ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம், இல்லை காலையில் 2 மணி நேரம். ஆனால் டெய்லி 1 hour maths இருக்கணும். ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த மேட்ரிக்ஸாவது ஒழுக்கமாக படிக்க ட்ரை பண்ணு. ஸ்கூல் டேஸில் வந்து இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா 3 மணி நேரம் ஈவினிங் படிக்கிற மாதிரி பாரு. ஒரு 6:30 to 9:30, ஒரு 7 to 10 அந்த மாதிரி முடிக்கிற மாதிரி பாரு. அண்ட் காலையில் 5:30 to 7:30 நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை ஸ்கூலு சீக்கிரம் போகணுன்னா நீ 4:45 எந்திரிச்சு 5 மணிக்கே நீ படிக்க ஆரம்பிச்சு 7 மணிக்கு நீ க்ளோஸ் பண்ணணும். ஸோ 5 to 7 or 5:30 to 7:30 இந்த ஷெடியூலை மறந்துடாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன இவன் ஒன்றும் புலம்பிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. இது என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். எனக்கு எந்த லாபமும் நஷ்டமும் கிடையாது, உங்களுக்கு தான் இது. இது நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா படிப்பீங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சரிங்களா? நான் சொன்னது தான் உண்மையாகும். அப்புறம் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஆகி போயிடும். ஸோ அதனால் இது உங்களுடைய சைக்கிளிங்காக வச்சுக்கோங்க. டெய்லியுமே அந்த ரொட்டீனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடலாம். ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற மேக்ஸை வந்து கரெக்டாக நோட்ஸ் எடுங்க. டியூஷனில் சொல்லிக் கொடுக்குறது நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் தான் ரொம்ப முக்கியம், மேக்ஸும் ஃபிசிக்ஸும். கெமிஸ்ட்ரிக்கு ஃபோக்கஸ் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஸோ தமிழுக்கு கைடு வந்து ஜேம்ஸ் கைடு யூஸ் பண்ணலாம், பாரதி கைடு யூஸ் பண்ணலாம். இங்கிலீஷ்க்கு வந்து வே டு சக்ஸஸ். அண்ட் பயாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினி மெட்டீரியல் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் பயாலஜிக்கு சுறாவே இப்போதைக்கு போதும். அண்ட் கைடு சொல்கிறேன், சில பேர் கைடு யூஸ் பண்ணுவீங்கள்ல, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ப்ரீமியர் கைடு அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் புக்லேயே கூட படிச்சுக்கலாம், இல்லை மினி மெட்டீரியல் அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். இதுதான் வந்து சப்ஜெக்டோட கைட்ஸு. ஸோ தயவு செய்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இனி ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஸ்கூல் திறக்க போகுது. ரெடி ஆகிட்டிங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் இன்னும் ரெடி ஆகலை மட்டும் நல்லா தெரியுது, வீட்டில் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கீங்க இந்த லீவை.
ஸோ தவறே கிடையாது. ஆனால் ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். 11th விட்டது 12th பிடிக்கும். ஆனால் நீங்கள் பிடிச்ச மாதிரியும் தெரியல, யாரும் எந்திரிச்ச மாதிரியும் தெரியல. அண்டு 11th இருக்கிறதே அதே வந்து 50 மார்க் கம்மியாகுமோன்னு தோணுது எனக்கு. ஸோ நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் சொன்னதை ஒரு வருஷம் திங்க் பண்ணி பாருங்கள். திங்க் பண்ணி பார்த்து கரெக்டாக வந்து மார்க் எடுக்கிற வழியை பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த டெய்லி ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. Thank you.